தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம் நந்த <coughs> <coughs>

பொங்கோய் வரணும் கம்மநாட்டி டே கண்ணுக்கு மேல ஆசைப்பட்டேன் இளவரசி கிடைக்காதவ

வீட்டை <coughs>

மரும <laughs> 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 <laughs>

சொந்தத்துல பொண்ணு எடுக்காதீங்க எங்க அம்மா தான் சொன்னாங்க சொந்தத்துல பொண்ணு கட்டுறா சொந்தத்துல பொண்ணு கட்டுறான்னாங்க எங்க அக்கா பொண்ணு கட்டாய்க்கா கல்யாணம் பண்ண மூணு நாளே மொத்த பொறி வாடிக்கின்னு பேக்கிட வைக்க ஓட்டான் நான் ஒண்ணுமே பண்ணலாயா கல்யாணம் பண்ணா எதுவும் பண்ணாது இருந்தா ஓடுறா தப்பு ஏன் மேல் தான ஏய் என்னாலும் பரவாயில்லங்க அம்மா சொந்தத்து பொண்ணு எடுக்காது யாரும் தை செய்து தானாங்க டேய்வா நான்க்கு அம்மா டேய்

ओए आछने चली आ ओए चल खदत्र बन्ने जा यार कदम कटरा